பலருடைய தேர்தல் வியூகங்கள் ஏலவே இரு இருக்கிற பழைய வியூகங்களாக இருந்தாலும் புதுமையாக கையாளக்கூடிய அல்லது புதுமையாக வந்திருக்கிற வியூகங்களுக்கு எப்படி நாங்கள் அதை சேர்த்து கையாளலாம் என்றும் அதில் நாங்கள் சேர்ந்து பயணிப்போம். அதில் எந்த மாற்றம் இல்லை. நாங்கள் இதுவரை இங்கே கலந்துரையாடிய விடயங்களை அடிப்படையாக கொண்டு நாங்கள் ஒரு முடிவுக்கு வரணும். ஒரு தீர்மானமாக நாங்கள் ஒரு விடயத்தை யாழ் மாவட்ட பொதுக்குழு வந்து எடுத்துக்கொண்டதாக நாங்கள் தலைமை குழுவுக்கு அந்த விடயத்தை நாங்கள் அனுப்ப வேண்டிய சூழ்நிலை யாழ் மாவட்ட பொறுப்பாளர் என்ற வகையில் எனக்கு இருக்கிறதால நாங்கள் எதிர்வரும் நவம்பர் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கிற பாராளுமன்ற பொது தேர்தலை தமிழீழ விடுதலை இயக்கம் TELO ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று சொல்லப்படுகிற அலையன்ஸ்ல, அதாவது அந்த கூட்டணியில வந்து சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதாகவும் அதன் அடிப்படையில யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதிக்கு எங்களுடைய கட்சி சார்பில், அதாவது எங்களுடைய கட்சியினுடைய நிதி செயலாளரும் யாழ் மாவட்டத்தினுடைய அதாவது ஒட்டுமொத்தமான ஆர்கனைசருமான குருசாமி சுரேந்திரன் அவர்களை நாங்கள் வேட்பாளராக நியமிப்பதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அதை நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றோம் என்றதை நீங்கள் எல்லோருடைய ஒப்புதலோடையும் நாங்கள் நிறைவேற்றலாம். இதை நீங்கள் ஒரு ஆள் ஆமோதிக்க ஒரு ஆள்
நான் அதை ஆமோதிக்கிறேன். இதில் ஆப்ஷன் இல்லை சார்.
இதில் யாருக்கும் எதிரான அல்லது நிலப்பாடு அது கருத்து ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லலாம். அது எந்த விதமான அதுக்கான எதிர்ப்பும் எங்கள்கிட்ட இருக்காது. உங்களோட கருத்துக்களை நாங்கள் பதிவு செய்வோம். அப்ப எல்லோரும் மனப்பூர்வமாகத்தான் நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறோம். அப்ப இதுல நாங்கள் ஒற்றுமையா பயணிப்போம். இது நான் நினைக்கிறேன் எதிர்காலத்தில் ஒரு புதிய வழியை திறக்கும். மாற்றங்கள் எங்கட கையில தான் இருக்கு, அங்கே இல்லை, தெற்கே இல்லை, வடக்கே தான் இருக்கு. நாங்கள் அதை கையில் எடுப்போம்.